ஹலோ மக்களே, welcome to Minute Facts Tamil. இன்னைக்கு வீடியோ நம்ம பப்ளிக்ல பரவசம் அடைந்த சில ஜோடிகளையும் பல பல ஃபன்னியான வீடியோக்களையும் பார்த்து என்ஜாய் பண்ண போறோம். இவர் என்னப்பா பவுலிங் போட சொன்னா பரதநாட்டியம் ஆடிக்கிட்டு இருக்காரு.
தக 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 தின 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 நக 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 திட்டுக்கு தான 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 திகிட்ட திகிட்ட தகின தான தாக்கு.
அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் எப்ப வீடியோ போடணும் அப்புறம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம நாட்டுக்கு சுத்தி பார்க்க வந்த ஃபாரினர் ஒருத்தர் ஒரு கடையில பால் பாக்கெட்டை பார்த்திருக்காரு. அது என்னன்னு தெரியாம கடைக்காரர்கிட்ட இது என்னன்னு கேட்டிருக்காரு. கடைக்காரருக்கும் இங்கிலீஷ் தெரியாம அதை அவருக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்ட்டு எப்படி சொன்னா தெரியுமா?
Hi, what is this? Milk. What is this? Ah.
No English, no problem.
ஏண்டா ரயில்வே ஸ்டேஷன்ல பைப் எப்படி வச்சிருக்கீங்களே, நாங்க எப்படா தண்ணியை பிடிச்சி மூஞ்சி கழுவுறது?
ஐயோ, இந்த அவஸ்தைப்படுறானே.
ஏ பாப்பா, கேக்கு வெட்டுறதுக்கு கொஞ்சம் அழாம சமத்தா இரு சரியா? உனக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏற்பாடுலாம் பண்ணி கேக்கு வாங்கி வச்சிருக்கோம். இந்த கேக்கை மட்டும் வெட்டு. என்ன விடுங்க, எனக்கு கேக்கு வேணாம், ஒண்ணு வேணாம், என்ன கீழே இறக்கி விடுங்க.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ணை கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
நம்மளாம் சிக்கன் ஃப்ரை பார்த்திருப்போம். ஆனா இவனுங்க செப்பலை ஃப்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு அண்டா முழுக்க எண்ணெயை ஊத்தி இவ்வளவு செப்பலை பொரிச்சிட்டு இருக்கானுங்க. ஒருவேளை சாப்பிடுறதுக்கு
என்ன என்ன எழவி அது?
என்ன இந்த மூணுக்கும் தானே பராக பத்துட்டு வராளுங்க. நம்ம வேலையை காட்ட வேண்டியதான். ஏமா இப்படியா மேல வந்து விழுவீங்க, பார்த்து வர மாட்டீங்களா? ஏய், நீ தானே வேணுக்கிட்டு பண்ண, குடிக்கடி அவனை.
மேடம் மேலே ஏறுறதுக்கு தான் அங்க கம்பி வச்சு ஏணி கொடுத்துருக்காங்களே, அது மேல அழகா ஏறி போயிருக்கலாம்ல. இப்படிதான் ஏறணுமா?
நாங்கெல்லாம் சிங்க பெண்கள், வித்தியாசமா தான் பண்ணுவோம். நல்ல வேலை இவன் ஒருத்தனை தவிர வேற யாரும் பார்க்கல. அப்படியே கேஷுவலா மெயின்டைன் பண்ணுவோம்.
ஏன், எதுக்கு?
சிங்க பெண்கள் தான் அப்படி பண்றாங்கன்னா இந்த வடக்கு நண்பர்கள் என்ன பண்றாங்க தெரியுமா?
பையா பாத்துட்டியா? அவனே கண்டுக்கல, நீ கண்டுக்காம விட்டுரு சரியா?
அந்த சிங்க பெண்கள் என்னன்னா அப்படி பண்றாங்க, இந்த வடக்கன்ஸ் என்னன்னா இப்படி பண்றாங்க. இதுக்கு ரெண்டும் ஜோடியா இருந்துச்சுங்கன்னா இப்படி பண்ணுதுங்க.
ஆஹா, அந்த மறுபடியும் ஆரம்பிச்சான்ல. கேப்பு கிடைக்கிற இடத்துல எல்லாம்
அவளுக்கு பனிஷ்மெண்டே கிடையாதா பாட்டி?
இன்டர்நேஷனல் இன்சல்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த பொண்ணு எனக்கு கொஞ்ச நேரத்துல வாங்க பாருங்க.
ஏய் குரங்கு, என்ன பிஸ்கட் என்ன சாப்பிட மாட்டேங்குது? சரி அந்த குரங்கிட்ட கொடுத்து வைப்போம். ஏய் குரங்கு, நீயாச்சும் இந்த பிஸ்கட் வாங்கிக்கோ.
எனக்கு வேணாங்க, பின்னாடி ஒருத்தன் வராம அவன்கிட்ட கொடு. எங்கம்மா கொடு பாப்போம். இந்த இத்து போன பிஸ்கட்டை நீ ஏத்துன்னு.
ஐயோ, இந்த குரங்காச்சும் வாங்க தானே பார்ப்போம்.
குடுமா, ஆளை ஒரே சாமி.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அடே காஜி புடிச்சோட ஏன்னா ராட்டினத்துல உட்காந்துக்கிட்டு இந்த வேலை பார்த்துட்டு இருக்க. அடியே பக்கத்துல போன் பேசிட்டு உட்காந்துருக்குல, ஏதாச்சும் கண்டுக்கிறாள பாரு, அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருக்கா. ஏன்னா கோவா வரைக்கும் வந்த பொண்ணுக்கு அந்த குதிரை மலை ஏற தெரியாதா? நீ அம்மாவை அந்த கை வச்சுதான் தூக்கி விடுவியா? அவ பாரு உஷாரா எஸ்கேப் ஆயிட்டா.
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை, காலம் வராதப்பா.
எவனையும் நம்பி போனை சார்ஜ் போட்டு வைக்க முடியலன்னு சொல்லி அந்த அண்ணன் எப்படி நம்பிக்கையான இடத்துல போனை சார்ஜ் போட்டு வச்சிருக்காரு பாருங்க. அண்ணே பாத்திரம் வெடிச்சிட போகுது.
நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய மூலக்காரங்க.
ஆஹா, நம்ம பையனை கூட்டிட்டு வர நேரம் ஐஸ்கிரீம் கடைக்காரன் நிக்கிறானே, இவன் கண்ணில் படாம இவனை கூட்டிட்டு போயிடணும். உன் பையனை அந்த பக்கம் திருப்பி கூட்டிட்டு போனா எங்களுக்கு திரும்ப வைக்க தெரியாத. நான் எல்லா பிளானோட தானே வந்திருக்கேன். எல்லாரும் துணி கடையில அவங்களுக்கு துணி எடுத்துட்டு போக வருவாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் இவங்களோட வருங்கால குழந்தைக்கு துணி எடுக்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க போலயே. இந்த சின்ன சிறுசுக்கு தான் இப்படி பண்ணுதுங்கன்னு பார்த்தா நாளைக்கு சாவ போற வயசுல ஒரு கிழமை என்ன பண்றான்னு பாருங்க.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா.
காடு வா வாங்குது, வீடு போ போங்குது. இந்த வயசுல உனக்கு பொண்ணாடா.
ரீல்ஸ் பண்ற பேர்ல சில பைத்தியக்கார தற்குறீங்க நடு ரோட்ல வந்து ஆடி பொதுமக்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்குதுங்க.
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா? எங்கிட்ட சொல்லி தொலைஞ்சிக்கலாம மாகாளி வந்தவனே.
ஒருத்தர் பொண்டாட்டி புள்ளையோட பைக்ல போயிட்டு இருக்கும்போது லாரி இடிக்கிற மாதிரி வந்ததும் அந்த அம்மா பயந்து கீழே இறங்கிட்டாங்க. இது தெரியாம அந்த ஆளு அந்த அம்மாவை ஏத்திக்காமலே பல கிலோமீட்டருக்கு போயிட்டு இருக்காரு. அந்த அம்மா தான் கீழே இறங்கிட்டாங்களே, அந்த குட்டி பையனாச்சும் அவங்க அப்பாட்ட சொல்ல வேணாம், அப்பா அப்பா அம்மா கீழே இறங்கிடுச்சுட்டு இதை பின்னாடி பைக்கை ஒருத்தர் ஃபாலோ பண்ணிட்டு வீடியோ எடுத்துட்டு வந்திருக்காரு. சார் சார் பைக்கை நிப்பாட்டுங்க, உங்க பொண்டாட்டியை தெரியாம அங்கேயே விட்டுட்டு வந்துட்டீங்க.
இல்ல சார், இதான் சாக்குன்னு தெரிஞ்சதான் விட்டுட்டு வந்தேன்.
அட
<laughs>
டேய், எங்கடா அந்த பொண்ணை தனியா கூட்டிட்டு போற?
ஒரு நாள் ஒரு வருஷம் கூட இழுத்து வச்சு செய்யி. ஏத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இந்த பொண்டாட்டிக்கு புருஷன் மேல எவ்வளவு வன்மம் இருந்தா இப்படி எல்லாம் கிரியேட்டிவா யோசிச்சிருப்பாங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அடே, இது என்ன கிளாஸ் ரூமா இல்ல கிஸ் ரூமாடா? ஒருத்தரும் படிக்காம எல்லாம் கிஸ் அடிச்சுட்டு உட்காந்துருக்கீங்க.
நான் போறேன், நான் போறேன், எனக்கு வேணாம், நான் போறேன்.
உன் கையால ஒரு டீ போட்டு குடுமான்னு சொன்னதுக்கு இப்படி ஆமா பண்ணுவேன், ஒரு அளவு இல்லையா? பொதுவா ஸ்விம்மிங் பூல்ல சுச்சா வந்துச்சுன்னா எல்லாரும் அப்படியே சைலண்டா அடிச்சு விட்டுருவாங்க. ஆனா இங்க ஒருத்தர், தம்பி இந்த காலத்துல இப்படி ஒரு நல்லவனா, வா தம்பி, உன்னை போல ஒரு நல்லவனை தான் தேடிட்டு இருந்தேன். தம்பி குடுற அந்த மாலையை, என்ன தம்பி போட்டுக்கோ.
இவன் ரொம்ப நல்லவன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டான்.
பசங்க ஒரு பக்கம் இது போல பண்ண இந்த ஜோடிங்க பண்ற அக்க போர் இருக்கே. டேய் இல்லடா, அந்த பொண்ணை கூட்டிட்டு தண்ணிக்குள்ள போயிட்டேன். ஒருவேளை தண்ணிக்குள்ள யார் ரொம்ப நேரம் தம் கட்டுறான்னு போட்டி நடக்குதோ.
சூப்பரா எனக்கு மூடு வந்துச்சு. ஆஹா, ஜலத்துக்குள்ளே ஜல்சா பண்ணிடுவாருங்க போல தெரியுதே.
போனா போற பாதையிலும் டேட் லிட்டில் பிரின்சஸ் போற பாதையிலும் நம்ம குறுக்க நிக்கவே கூடாது.
என்னப்பா இப்படி மேல வந்து விழுகிற?
வேணும் நாங்க வந்து மோதனா தெரியாம மோதிட்டாங்க போங்க.
போய் தொலை.
எது போய் தொலையா?
எவடி அவ என்னோட காரை இடிச்சது?
நாங்க தான் அங்கிள்.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
டேய், அந்த பில்டிங்குள்ள ஆளே இல்ல, அங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
6க்கு ஒரு வாட்டி, 7க்கு ஒரு வாட்டி, 10 மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி, படுத்தா ஒரு வாட்டி.
பப்ளிக் பிளேஸ்ல போயிட்டு இந்த மாதிரி தப்பு பண்ணது நம்ம லவ்.
இந்த ஜோடிங்க பண்றதெல்லாம் பார்த்து காண்டான ஒருத்தர் என்ன பண்ணாரு தெரியுமா? பாலத்துக்கு கீழ இருந்த ஜோடிய அந்த பையனுக்கு கொஞ்ச நேரத்துல ஒரு மினி ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும்.
இருங்க பாய், இப்போ கம்பி என்னவீங்க பாருங்க பாய். இப்போ
ஜவுளி கடை வாசல்ல ஒரு பேண்ட் சட்டை போட்டு பொம்மையை உட்கார வச்சிருக்காங்க. அதுகிட்ட பிச்சை கேட்க வந்த இந்த பொம்பளைங்க அத ஒரு ஆளு நினைச்சுக்கிட்டு,
ஏக்கா இங்க பாருக்கா, இங்க ஒருத்தர் உட்காந்துருக்காரு. சார் காசு கொடுங்க சார். என்ன சார் நல்லா பேங்க் ஆபீசர் மாதிரி டிப் டாப்பா ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, ஒரு 10 ரூபா கொடுக்க மாட்டீங்க, காசு கொடுங்க சார். சார் பசிக்குதுன்னு தானே கேட்குறோம், ஒரு பேங்க்ல வேலை செய்றீங்க, ஒரு 10 ரூபா கொடுக்க மாட்டீங்க.
இது சரிப்பட்டு வராது. வழக்கம் போல நம்ம ரூட்ல போனா தான் சரியா வரும்.
இப்பெல்லாம் பிச்சைக்காரங்க கூட பிச்சை எடுக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு என்ன பண்றாங்க பாருங்க. ஏதோ ஆத்துல தூண்டில் போடுற மாதிரி உக்காந்த இடத்த விட்டு எந்திரிக்காம குச்சை விட்டு நீட்டி அதுல காசு வாங்குறாங்க. யாரும் தப்பா நினைக்க வேணாம், பைக்ல எதிர்காத்துல வேகமா போறதுனால அந்த பொண்ணுக்கு எங்க மூச்சு திணறுமோன்னு சொல்லி தன்னோட மூச்சு காத்த கொடுத்து காப்பாத்திட்டு இருக்காரு அந்த பையன்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்.
ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
வரட்டா.